வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். என்னோட விஷ்ணு இருக்கார். விஷ்ணு உங்கள் கேள்வியை கேட்பாரு, நான் பதில் சொல்கிறேன்.
இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மக்களுடைய கேள்வியை A to Z எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். சார், ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து ஜாகுவார் லேண்ட் ரோவர் சேல்ஸ் தான் பெரிய இம்பேக்ட் ஒரு சில கம்பெனிஸ்ல ஏற்படுத்துது. உதாரணமா டாடா மோட்டார்ஸ், டாடா எலெக்ஸி, டாடா டெக்னாலஜிஸ். இது எல்லாத்தோட ஷேர்ஸ்லயுமே பார்க்கும்போது Jaguar Land Rover JLR sales குறைஞ்சிருச்சு.
இதெல்லாம் மார்க்கெட்டோட இம்பேக்ட்.
ம்.
டாடா எலெக்ஸியும் டாடா டெக்னாலஜிஸும் they have other clients.
ம்.
Tata Elxsi and Tata Technology வந்து நீங்கள் ஆல்ரெடி டாடா எலெக்ஸி நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன கேட்டாங்களா, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டால் அப்போவே சொன்னேன் ஹைலி ஓவர் வேல்யூட்.
ம்.
மயிர ஊசியை கொண்டு வந்துட்டு மயிர ஊசி விழுந்ததுக்கு JLR தான் ரீசன் நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து முழங்காலுக்கும் தலைக்கும் முடிச்சு போடுற மாதிரி.
ம்.
அதனால் ஏதாவது ஒன்று விழுந்துடுச்சுன்னா என்ன reason?
ம்.
Main reason clear over valuation. இது டாடா எலெக்ஸியும் சரி, டாடா டெக்னாலஜிஸும் சரி. அப்புறம் விழுந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்னு ஒத்துக்க மாட்டேன், அதுக்கு நான் ஒரு காரணம் தேடுவேன் அப்படின்னீங்கன்னா அது ஹைன்சைட் பயஸும்பாங்க.
ம்.
That is in hindsight நீங்கள் என்ன வேணால் பதில் சொல்லலாம். 2 வருஷத்துக்கு முன்னாடி JLR sales ஒன்றும் சூப்பராக இல்லை, அப்புறம் ஏன் டாடா எலெக்ஸி அப்படி இருந்ததுன்னு கேட்பேன் நான்.
ம். ம். ம்.
ஸோ ஓவராலாக பேசிக்காக பார்த்தீங்கன்னா டாடா டெக்னாலஜிஸும் வந்து BMW மற்ற கம்பெனியோட பிஸ்னஸ் பண்ணுறாங்க. JLR market அது கொடுத்த வேல்யூ ரொம்ப ஜாஸ்தின்னு மார்க்கெட் ஒரு ஸ்டாக்கை ஃபீல் பண்ணப்பறம் அது கரெக்ட் பண்ணும். டைட்டனோட சேல்ஸு, தனிஷ்கோட சேல்ஸு 20% மேலே போச்சு, இருந்தாலும் ஸ்டாக் விழுந்தது.
ம்.
அப்போ தப்ப நீங்கள் ஒரு ஸ்டாக்கை 90 டைம்ஸ் 100 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் தள்ளிட்டு அது விழுந்த போது குத்துறதே குடையிறதே என்னங்கன்னா முட்டாள்தனம். டாடா எலெக்ஸி நான் ஒன்றும் 90 டைம்ஸ், அது ஏதோ 30-40 டைம் ஏர்னிங் இருந்தது பீக்கில். நீங்கள் ஒரு ஷேரோட விலையை எங்கேயோ கொண்டு போயிட வேண்டியது, அதுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது. நீங்கள் ஃபிட் பண்ண எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அது மேட்ச் பண்ணலன்னா அதை கீழே போட்டு மிதிக்கிறது. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து JLR தான் ரீசன்னு ஒன்று சொல்கிறது, இது எல்லாமே காமிக்கலாக இருக்குது. நீங்கள் இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கும் JLR தான் ரெஸ்பான்சிபிளா? இப்போ இல்லை, நான் சொல்கிறேன், ஏஷியன் பெயிண்ட்ஸ் கரெக்டாச்சு, நெஸ்லே கரெக்டாச்சு.
அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்ல. ம்.
நெஸ்லேயை வந்து எவ்வளோ மோசமாக பண்ணாங்கன்னா, நெஸ்லே வந்து NSEல லிஸ்டடே கிடையாது.
ம்.
இருந்தாலும் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை லிஸ்ட் பண்ணதை தூக்கி நீங்கள் NSEல கொண்டு நிஃப்டியில் போட்டீங்க. வேல்யூ கொஞ்சோன்னா நீங்களே அதை வெள்ளத்தள்ளிட்டீங்க. அவன் கேட்டான் நான் ஒன்று என்னென்னு வந்து நிஃப்டியில் சேருன்னு.
இல்ல, இதுல கேள்வி என்னன்னா இந்த ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எல்லாமே
ம்.
ம்.
Common thread among all this is over valued stock.
ம்.
Whether it is Tata Elxsi, except Tata Motors, which is directly related to JLR.
ம்.
மற்றவங்க யாரும் JLR related. JLR is one of their clients. But நான் எதுக்கு இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, any over valued stock at some time or the other will correct.
ம்.
If sales வந்து 5%, 10%, 15% க்ரோ ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, you cannot justify a valuation of 80 times, 90 times earnings.
ஆ.
உனக்கு புரியுதா? 80 times, 90 times earnings பண்ணால் company should be growing at 40% every year. Profit should be growing at 40%.
40.
அப்போ 2 வருஷம் கழிச்சு ப்ராஃபிட் டபுள் ஆகிடும்.
ம்.
3 வருஷத்தில் ப்ராஃபிட் டபுள் ஆகும்னா 26%. 2 வருஷத்தில் ப்ராஃபிட் டபுள் ஆச்சுன்னா, even then you are paying 2 years கழிச்சு வர போகிற ப்ராஃபிட்டுக்கு 40 times earnings you are paying இப்போவே.
இப்பவே. இப்பவே.
So stock which is growing at 50% earnings, you are paying 92, you are paying 46 times earnings for after 2 years.
ம்.
After 4 years you are paying 20 times earnings.
ம்.
4 வருஷம் க்ரோத்தை இன்றைக்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு ஐயோ குத்துறதே குடையிறதேன்னீங்கன்னா குத்த தான் செய்யும், பின்ன குடைய தான் செய்யும்.
Okay sir.
எந்த large cap company is profit is growing at 50 times earnings? 50% இந்த வருஷம் 1000 கோடின்னா அடுத்த வருஷம் 1500 கோடி, அதுக்கு அடுத்த வருஷம் 2250 கோடி, அதுக்கு அடுத்த வருஷம் 3500 கோடின்னு எப்படி க்ரோ ஆக முடியும்?
வாய்ப்பு இல்லை sir.
There is a number. So உங்கள் எக்ஸ்பெக்டேஷனில் ஒரு மார்க்கெட்டை மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு காரணத்தை எவனோ சொன்னான்னு காரணம்னு கொண்டு வரீங்க. ஒரு ஃபேமஸ் பிஎம்எஸ் நடத்துகிற ஒருத்தர் இருக்கார், தமிழ்காரர் இல்லை, ரைட்டா?
ம்.
அவர் எல்லா டிவிலையும் வருவார். கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டிங்னு ஒன்று ஏமாற்றினார்.
ம்.
இது கன்சிஸ்டண்ட்டாக காம்பவுண்ட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம்.
அதாவது ஏஷியன் பெயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னார் அவர், ரிலாக்ஸோ செப்பல் சொன்னார். யோ, இந்தியாவில் ஒரு 140 கோடி பேர் இருக்கான்னா 141 கோடி பேர் ரிலாக்ஸோ செப்பல் வாங்க மாட்டான்.
ம்.
அதில் ஒரு 60 கோடி பேர் தான் ரிலாக்ஸோ செப்பல் வாங்குவான்.
அதுவே பெரிய நம்பர்ல சார்.
அதே பெரிய நம்பரு. அது கையில் எவ்வளோனா எல்லார் கால்லையும் செருப்பு போட்டானோ அதுக்கும் மேலே வேல்யூவேஷன் நீ கொடுத்து வாங்கிட்டு அப்புறம் வந்து கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டிங்னு நீங்கள் ஏதாவது கதையை சொல்லியிருந்தேன்னா, என் வீட்டுக்கு நான் 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வெள்ளை அடிக்கும், 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வெள்ளை அடிப்பேனா, 7 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபுல்லாக பெயிண்ட் அடிப்பேனா இருக்கும்.
ம்.
இப்போ ஃப்ளாட் ரெடி ஆகி, எங்கள் அம்மா ஃப்ளாட் ரெடி ஆகி 11 13 வருஷம் ஆகுது.
ம்.
2 வாட்டி பெயிண்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
என் டெய்லி நான் ஏஷியன் பெயிண்டில் அடித்தா கூட ஏஷியன் பெயிண்ட் வேல்யூவேஷன் அதுக்கு மேலே கொண்டு போய் வச்சுப்புட்டு.
Right sir.
So let us valuation has to be realistic. இதான் நான் சொல்ல வந்தேன்.
புரியுது சார். ஓகே.
சார், இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் வந்ததுல டாலருடைய வேல்யூ ஹிட் ஆகுமா? அப்போ அந்த டைம்ல நான் அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது சரியா இருக்குமா? அப்படிங்கிறது சதீஷ்குமார் அப்படிங்கிறவருடைய கேள்வி.
பாஸ், டாலரோட டாமினன்ஸ் குறையும், டாலரோட டாமினன்ஸ் போகாது.
ம். ம்.
ஏன்னா இந்தியா சைனாவை நம்பாது, சைனா இந்தியாவை நம்பாது. நீங்கள் ரெஹம்பியில் ட்ரேட் பண்ண மாட்டீங்க, ஜப்பான் ரெஹம்பியில் ட்ரேட் பண்ண மாட்டான். இந்தியா, ஜப்பான், சைனா மூணு பேரும் ட்ரேட் பண்ணோம், டாலர் தானே ட்ரேட் பண்ணுவோம்.
ம்.
ஆனால் dollar is going nowhere.
ம்.
Dollar weaken ஆச்சுன்னா கோல்டோட வேல்யூ ஏறும், பிட்காயினோட வேல்யூ ஏறும், ரைட்டா? 20% ஆஃப் வேர்ல்டோட ட்ரேடு வந்து இல்லீகல் ட்ரேடு.
ம்.
இந்த பொண்ணை கடத்துறது, ட்ரக்கை கடத்துறது, இது மாதிரி டெரரிசம் ஃபைனான்சிங், இதெல்லாம். அந்த 20% may go to bitcoin and other alternate currency.
ம்.
மீதி 80% வந்து முக்கால்வாசி டாலரில் தான் இருக்கும்.
ம்.
அதனால் நான் டாலரில் இன்வெஸ்ட் பண்ணால் சேஃபா அப்படிங்கிறது கதை. Then you are not investing in American companies.
ம்.
You are investing in American companies which are supplying to the world. You are investing in Japanese companies which supply to the world. So இந்த நம்மகிட்ட இருக்கிற பிசாத்து 1 கோடி 2 4 கோடி ரூபாய்க்கு இருக்கிற டாலருக்காக வச்சுக்கிட்டு நம்ம டாலர் மார்க்கெட் டாமினன்ஸ் பற்றிலாம் பேச வேண்டாம்.
Okay sir. இந்த KRBL அப்படின்ற ஒரு ஸ்டாக்கை பத்தி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். பட் இப்பெல்லாம் ரீசெண்ட் டைம்ஸ்ல அதை பேசுறதே இல்லையே சார்.
ஸ்மால் கேப்.
ம்.
அதை நான் எப்போ பேசினேன்னா, நம்ம ஊர் ஒரு பாகவதர் என்ன சொன்னார்னா, வேர்ல்டுக்கே அரிசி சப்ளை பண்ணுறேன்ட்டு அரிசி இருக்குன்னாரு. விலைங்க குபு குபுன்னு ஏறணுன்னு இங்கே பேன் பண்ணிட்டாரு. இந்த KRBLோட அரிசியை வாங்கிறதுக்கு அமெரிக்கன் சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாரும் போய் ஒத்தனுக்கு ஒத்தன் அடிச்சுக்கிட்டான்.
ம். ஆமா சார்.
அப்போ KRBL LT ஃபுட்ஸை பற்றி அப்போ பேசினேன்.
எஸ். ஓகே. இப்போ என்னன்னா KRBLோட PE வந்து 18 தான். அதுல வந்து இந்த இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் பிராண்டுங்கிறது இவங்க கிட்ட தான் இருக்குன்றப்ப, நாங்க வாரத்துல 4 நாள் பிரியாணி சாப்பிட்ற ஆட்கள் சார்.
தெரியும்.
இந்தியா கேட்
அதெல்லாம் ஸ்மால் கேப் கம்பெனி, ப்ரமோட்டர் எனக்கு தெரியாது.
ஓகே. பிரியாணி சாப்பிட்றேன் அப்படின்றதுக்காக வேணா 1 2 வாங்கலாம். இல்ல பிரியாணி வாங்குற காசுல அதை வாங்கலாமா சார்?
பிரியாணி காசில் வாங்குறத கன்சிடர் பண்ணோம். ஒன்று அது ஸ்மால் கேப், ரெண்டு எனக்கு ப்ரமோட்டர் தெரியாது, மூணு அது எவ்வளோ கடன் இருக்குன்னு தெரியாது.
ம். ம்.
அதனால் அதை பட்டாசில் இருக்க சேர்க்காதீங்க.
இல்ல பட்டாஸ் லிஸ்ட்டுக்காக இல்லை சார், ஒரு சந்தேகத்துக்காக. இந்த நியூஸ் நான் வந்து கடந்து வரும்போது பார்த்தா, ஆமா இந்த சார் இதை பத்தி நீங்க சொன்னீங்கன்னு ஒரு ஞாபகம் வந்தது.
இது சொன்னீங்க. ஆமாம், எடிபிள் ஆயில் கூட அவன் பண்ண போகிறான் இப்போ.
எக்ஸாக்ட்லி. அந்த நியூஸை பார்த்துட்டு தான் நான்.
எடிபிள் ஆயில் எப்படின்னா, இந்தோனேஷியா அது இடத்துல இம்போர்ட் பண்ணி இவன் ஸ்டிக்கரை போட்டு விற்பான்.
Okay sir, fine. Sir, overseas investors இந்தியாவிலிருந்து ஒரு $100 பில்லியன் எடுத்துட்டு வெளியே போயிருக்காங்க.
ஆமாம்
இது மார்க்கெட்டை அப்போ கொலாப்ஸ் பண்ணியிருக்கணும்ல சார்?
பஸ், அவன் $100 பில்லியன் வெளில எடுத்துன்னு போனான்னா, நீங்கள் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக 3.5 லட்சம் கோடி வாங்கியிருக்கீங்க.
ம். ம். ம்.
ரைட்டா? அவன் வெளில போகிறவனை, அண்ணா நீங்கள் வெளில போனாலும் பரவாயில்லண்ணா நாங்கள் வாங்கிக்கிறோன்னா நீங்கள் வாங்கி அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
ம்.
இன்னொன்று என்னன்னா, அந்த சைடில் ஆர்பிஐ டாலராக சப்ளை பண்ணின்னு இருக்குது.
ம்.
இந்த $100 பில்லியன் stock market மட்டும் கிடையாது. $100 பில்லியன் வந்து பாண்ட் மார்க்கெட்டு, இந்தியன் டெட் மார்க்கெட்லேருந்து எடுத்தது, அதெல்லாம் இருக்குது.
ம்.
இந்தியன் பாண்ட் மார்க்கெட் தனி, வேறு கார்ப்பரேட் பாண்ட் மார்க்கெட் தனி, ஆர்பிஐ பாண்ட்ஸ் விற்று எடுத்துன்னு போனது தனி, சிலது இன்ட்ரெஸ்ட் எடுத்துன்னு போனது, சிலது கம்ப்ளீட்டாக சேல் பண்ணிவிட்டு ஓடி போனது ஒன்று.
ம். ம்.
இதெல்லாம் சேர்த்து $100 பில்லியன். இது வந்து உங்கள் எஃப்டிஐயே டெஃபினட்டாக அடிபட்டிருக்கு.
ம்.
நெட் எஃப்டிஐ இந்தியாது போன குவார்ட்டர் 300, ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா 300 மில்லியன் தான் வந்திருந்தது.
ம்.
எவ்வளோ நம்ம இம்போர்ட் பண்ணோமோ அவ்வளோத்துக்குமே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம். ரைட்டா?
ம்.
அந்த கேப் நம்மளுக்கு எஃப்டிஐயாக வரணும். ஒரு குவார்ட்டரில் எஃப்டிஐ கம்மியாக வரும்போது 300 நெட் எஃப்டிஐ $300 மில்லியன் டாலர்னா. ஸோ வந்ததும் போகிறதும் எப்படி இருக்குன்னா சேமாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு நெட்டாக உள்ளே வரமாட்டேங்குது, ரிசர்வ்ஸும் குறையும்.
Okay sir. Sir, bitcoin record hike surge ஆயிருக்கு.
நான் திரும்பி என்ன சொல்கிறேன், எனக்கு இது இந்த கரன்சியில் நம்பிக்கை கிடையாது, கிரிப்டோவில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. கிரிப்டோ மெயினாக பண்ண போகிறது வந்து இந்த டிரான்சாக்ஷன் தான் போக போகுது. இது இல்லீகல் டிரான்சாக்ஷன் நடக்கும்.
ம்.
சைனாலேருந்து நிறைய பேர் வெளிநாட்டு அமெரிக்காவுக்கு ஓடணும்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கு ஓடணும்னு நினைக்கிறவங்க சைனாவில் பிட்காயினை காஸ்ட்லியாக வாங்கி இந்த அமெரிக்காவில் கொஞ்சம் 10% கம்மியாக வாங்குது.
இத நீங்க பல தடவ ஆக்சுவலா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க சார்.
மாட்டீங்க.
நெறைய தடவ இத கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்றப்ப நான் அட்லீஸ்ட்
இப்போ நான் என்ன நீயே கேட்டுரு, நான் கேட்கல.
நான் பிட்காயின் வச்சிருக்கிறவங்கள ஒருத்தர கூட இத்தன வருஷத்துல பார்த்ததில்ல சார். இந்த கேள்வி கேட்கிறவங்களாவது நீங்க ஒரு பிட்காயின் வச்சிருந்தீங்கன்னா, ஆமா நான் வச்சிருக்கேன்னாவது கமெண்ட்ல போடுங்க. அட்லீஸ்ட் உங்க கமெண்ட்டையாவது நான் பாத்துக்கிறேன்.
1 லட்சம் பிட்காயின் இருந்ததுன்னா 1,12,000 ஒரு பிட்காயின்னு.
ம். ஒரு பிட்காயின். ம்.
அப்போ ஒரு பிட்காயினோட $1 85 ரூபா, $10 என்ன 850 ரூபா, ரைட்டா?
ம். ம். லட்சம் டாலர்.
$1000 85,000 ரூபா, $10,000 8,50,000 ரூபா. இப்போ 1 கோடி ரூபா ஒரு பிட்காயின்.
ம்.
எவனா 1 கோடி ரூபாய்க்கு ஒரு பிட்காயின் இருக்கான்னா அவன் கேள்வி கேட்கட்டும்.
அவங்க யாராவது அப்படி வச்சு இத்தன கேள்வி கேட்கிறீங்களே பிட்காயின பத்தி, அப்படி யாராவது வச்சிருக்கீங்கன்னாலாவது சொல்லுங்க. நான் இப்படியாச்சும் ஒருத்தர நான் பார்த்தேன்னு சந்தோஷப்பட்டுப்பேன் உண்மையிலேயே.
சில இன்ட்ரெஸ்டட் பார்ட்டிஸ் இருக்காங்க. இப்போ மைக்கேல் சேலர்னு ஒரு செய்லர், அவர் கம்பெனி நடத்திட்டு இருக்காரு. அவர் இருக்கிற பணத்தெல்லாம் வச்சு பிட்காயின் வாங்கிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ இந்த பிட்காயினை புஷ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. ட்ரம்ப் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, இது மூலமாக அவர் வந்து கிரே ஏரியாவில் இருக்கிற பணத்தெல்லாம் வாங்கி போட்டுக்கலான்னு. பவர் வந்தோடனே மெலிண்டா பேரில் ஒரு காயினும் அவர் பேரில் ஒரு காயினும் போட்டார்.
ம்.
அவரை பார்க்கணுன்னா நீங்கள் ட்ரம்ப் காயினை வாங்கிட்டு தான் உள்ளே வர முடியும். பாகிஸ்தான் வந்து ட்ரம்ப் காயினில் $1 மில்லியன் டொனேஷன் கொடுத்துட்டு தான் பேசின்னு இருக்கிறான். ஸோ டொனேஷன் கொடுத்துருக்கான் ட்ரம்ப் காயின் மூலமாக. ஸோ ட்ரம்ப் காயினுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ட்ரம்ப் ஹாப்பியாக பார்ப்பார். இப்போ கத்தர்ட்டேன்னு ஒரு ஃப்ளைட் வாங்கியிருக்கிறாரு. அது யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் ஒன் அவர் இருக்கிற வரைக்கும். ரிட்டையர்ட் ஆன அப்புறம் அவரோட ட்ரம்ப் மெமோரியல் லைப்ரரிக்கு அதை எடுத்துன்னு போயிடலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவருக்கு ஒரு ஏர்ஃபோர்ஸு பிரைபு தான் அது. பிரைபாக கொடுத்துட்டான் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஒன்று. அதனால இப்போ அவர் கிரிப்டோவில் ஏன் இன்ட்ரெஸ்டட்னா டேக்ஸே கட்டாமல் காசு வாங்கலாம்னு அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால் ட்ரம்ப் காயின், மெலிண்டா காயின் வச்சுருக்கிறாரு. இப்போ
ட்ரம்ப் வந்து ஒரு பக்கா பிசினஸ் மேன் இல்ல சார். ஏன்னா
பக்கா எதை எடுத்தாலும் பிஸ்னஸ் தான்.
அவரு இந்தியா வந்தப்போ ஒரு ஒரு 2 நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் ஃப்ரெண்ட்ஷிப்காக வராருன்னு பார்த்தா இங்க வந்து ஒரு 20,000 கோடி ரூபாய்க்கு, if I'm not wrong, 20,000 கோடி ரூபாய்க்கு ஆர்ம்ஸ் டீல் சைன் வாங்கிட்டு போயிட்டாரு. ஒண்ணு.
ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம A1 இருக்கார பெரியப்பாவோட ஃபேவரெட்டு, அவர் அங்கேருந்து கேஸ் வாங்குறாரு.
ம். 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 ஆமா.
இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ட்ரம்ப்புக்கு நான் வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்காரு, வைட்டே கொடுத்துட்டாரு.
ம்.
என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப்பு பேரை யூஸ் பண்ணி நான் பிராண்ட் பண்ணி விற்பேன்னு. இங்கே எவனுக்கு ட்ரம்ப்பை தெரியும்? ட்ரம்ப் டவர்ஸ் இங்கே எங்கேருந்து விற்க போகிறது?
அது அடுத்தது அதான் வந்தேன் சார். ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தது, நொய்டாலன்னு நினைக்கிறேன். ட்ரம்ப் டவர்ஸ்ல அபார்ட்மெண்ட் வாங்கினா ட்ரம்ப் கூட டின்னர். ஆனா அந்த அபார்ட்மெண்ட்டோட பிரைஸ் வந்து சம் 10-15 crores.
அதான் நான் சொல்லிட்டேனே. இப்போ அந்த ட்ரம்ப்புங்கிற பேரை யூஸ் பண்ணுறதுக்கு A1 rights வாங்கியிருக்கிறார். யூஸ் பண்ணுறாரா யூஸ் பண்ணலையான்னு தெரியல. அது ஒரு legitimise form of giving money to the president.
Trump இன்னும் காப்பி ரைட்ஸ் போடல சார் அவர் பேருக்கு. அது மட்டும் தான் பண்ணல.
அவ்வளோதான்.
மத்தபடி ஒரு பக்கா business man.
போப்பு அந்த போப்பாக ட்ரெஸ் பண்ணி கூட ஃபோட்டோ போட்டார். ஆனால் ஏவன் என்ன பண்ணிட்டார், இந்த பெரியப்பாக்கு பெரியப்பா நான் சொல்லி பெரியப்பனுக்கு பெரியப்பனை பார்த்து கை குலுக்கி அவன் எதெல்லாம் நீட்டானவங்கெல்லாம் கையெழுத்து போட்டு அமெரிக்காவில் ஏதாவது ஃபேவரபுளாக கிடைக்குமான்னு பார்த்துன்னு இருக்காரு.
Right sir, fine. Sir, Tesla இந்தியாவுக்கு வராங்க சார்.
ம் ம்
வந்துட்டாங்க. ஜூலை 15ஆம் தேதி ஷோரூமே ஓப்பன் பண்றாரு.
ம்
இன்னொரு பக்கம் பார்த்தா இவி சேல்ஸே ஒன்றும் பெருசா இல்லை. கம்பஷன் இன்ஜின் தான் அதிகமா, இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் தான் அதிகமா இப்பவும் சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப Tesla as a stock.
Tesla just Govinda தான் அது. ஏன்னா அவனுக்கு கார்பன் ட்ரேடிங் இல்லாமல் ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது.
ம்.
பட் இங்கே ஒரு 10 பேர், 15 பேர், 100 பேர், 200 பேர் இதை வாங்குவான்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹை எண்ட் கார்ஸோட சேல்ஸ் தான் மேக்ஸிமம்.
ம்.
போன குவார்ட்டர், இந்த ஜூன் குவார்ட்டர் முடிஞ்சது, பென்ஸோட டாப் எண்ட் சேல்ஸ், பென்ஸோட total Benz sales and top end sales வந்து ரெக்கார்ட் சேல்ஸ் ரெக்கார்டாக பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்தியாவில் கேஷேப் ரிக்கவரி ஜாஸ்தி. பணக்காரன் இன்னும் பெரிய பணக்காரன் ஆனான், பிச்சைக்காரன் இன்னும் பெரிய பிச்சைக்காரன் ஆனான்.
ம்.
ஸோ அந்த பணக்காரன் எவனா ஒருத்தன் 1 2ன்னு வாங்க மாட்டானாங்கிற நம்பிக்கையில் தான் இருக்காங்க இவங்க.
Okay sir. Sir, இன்னொரு வியூவரோட கேள்வி சார். நான் ஒரு பிகினர், எடுத்தோன்னே மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணவா ETFல இன்வெஸ்ட் பண்ணவான்னு கேட்டிருக்காரு.
ETF அது ETF invest பண்ணுங்க.
நிஃப்டி 50 சொல்றீங்களா?
நிஃப்டி 50யில் இன்வெஸ்ட் பண்ணுங்க.
Okay sir.
டிசிஎஸ் இந்த தடவையும் ஹைக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது, அதை பற்றி டிசைட் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க சார். ஸோ அதை பற்றி ஷார்ட்டாக உங்களுடைய கமெண்ட் டிசிஎஸ் ஆஸ் அ ஷேராக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அடுத்தது ரேபிட் ஃபயருக்கு போயிடலாம் சார்.
டிசிஎஸ் தான் நான் சொன்ன மாதிரி தான், நேற்றே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி future for IT is very bleak.
ம்.
ஈஸியாக ஐடியில் வேலை கிடைக்கும்னு நினச்சாங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஐடியில் வேலை கிடைக்கிறது next impossible.
Okay sir, done. So அடுத்தது rapid fire question sir.
கேளு.
ரேபிட் ஃபயர் கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட ஒரு ரெக்வஸ்ட். நான் ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் ரேபிட் ஃபயருக்குன்னு எடுத்து வச்சிருக்கேன். செக்டார் வைஸ்ல எடுத்திருக்கேன். என்னென்ன செக்டார்ல கேட்கலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல போட்டீங்கன்னா அதிகமா எந்த செக்டார் வருதோ அந்த செக்டாரை அடுத்தடுத்து வர்ற வாரத்துல அந்த ரேபிட் ஃபயர்ல நான் கேட்டு அதுல ஒரு டாப் 10 ஸ்டாக்ஸ் எடுத்து ஆனந்த் சார்ட்ட கேட்டு அதுக்கான விளக்கத்தை பெறலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது logistics and transportation sir. Container Corporation of India, Concor,
Government company வேணாம்.
Blue Dart Express.
நல்ல கம்பெனி, ஆனால் எனக்கு இப்போ வேல்யூவேஷன் தெரியாது. வேல்யூவேஷன் என்ன பார்க்கணும்? வேல்யூவேஷன் பார்க்கணும், கடன் பார்க்கணும்.
ம்.
வேல்யூவேஷன் அண்ட் கடன் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
ஓகே சார், வேல்யூவேஷன்ல பார்க்கும்போது பிபை வந்து 62 sir.
ஆனால் பக்கத்துலேயே போகாதீங்க.
ம். All Cargo Logistics,
எனக்கு தெரியாது.
Mahindra Logistics, Transport Corporation of India நீங்க வேணான்றீங்க.
டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ப்ரைவேட்டே என்கிட்டே இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குன்ட்டு.
ம்.
அது இப்போ நாலாக பிரிஞ்சு கட்டி அதெல்லாம் அதுலேருந்து வந்தது தான்.
ம். ம்.
ஸோ இப்போ ஒரு கம்பெனியாக இருந்தது 4 கம்பெனியாக பிரிஞ்சுது.
ம்.
4 கம்பெனி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
Okay sir. VRL Logistics.
Again இதே தான் ப்ராப்ளம். பஸ் வேல்யூவேஷன் பாருங்கள்.
ம். ஏன்னா நிறைய பேர் இந்த லாஜிஸ்டிக்ஸை பத்தி ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க சார்ட்ட அதை கேளுங்க அப்படின்னு.
லாஜிஸ்டிக்ஸுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் வந்து B2C கிடையாது.
ம்.
நான் ஏன் பேசுகிறதுல அந்த B2B.
B2B. ம்.
ஸோ நீங்கள் பிஸ்னஸுக்கு ப்ரொவைட் பண்ணுறீங்கன்னா ஸ்குவீஸ் பண்ணி புழிஞ்சு எல்லாத்தையும் எடுத்து தான் உங்களுக்கு தோலை பழமாக தான் கொடுப்போம்.
விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் பிஇ வந்து 30 சார். ம்.
ஸோ B2Bனா அதில் பிஸ்னஸ் பண்ணுறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. That is என்னோட சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸில் அது கிடையாது.
ம்.
இந்த B2C தான் என்னோடய சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ். டாலரில் ஏர்னிங்ஸ் வரதுல தான் என்னோடய சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ். பட் இதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
டெலிவரி.
அதெல்லாம் சான்ஸே கிடையாது.
கட்டி லிமிடெட்.
கட்டியும் டிசிஐ ஒன்று, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
ம். Okay sir. Snowman Logistics அது ஐபிஓ போட்டதுலேருந்து எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரே ப்ரைஸ்க்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு சார்.
ஒரே ப்ரைஸ்க்குள்ளே சுற்றிட்டுருக்கு. இது அதானியோடதோன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. நடுவில் அதானி வாங்குறதா இருந்தாங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
ம்.
இதை பற்றி எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது.
Okay sir, done. சரி சார், அடுத்தது media and entertainment.
Media and entertainment என்ன ப்ராப்ளம்னா, it's in throes of big change.
ம். ம்.
That is இப்போ என்னென்னா, இப்போ நான் ரீசெண்டாக மின்ட்டில் ஒன்று பார்த்தேன்.
ம்.
பாட்டுக்கு யாரும் பே பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்.
ம்.
That paid music, subscription music இந்தியாவில் பல பேர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
கேரவானு, சாவன், இந்த மாதிரி நிறைய மியூசிக் க்ளோஸ் ஆகிடுச்சு.
ம்.
யூடியூப்பில் மோஸ்ட் ஆஃப் it ஃப்ரீயாக வருது.
ம்.
ஸோ இண்டிபெண்ட் மியூசிக் லேபிள் நடத்துறதுனாலையும் பண்ண முடியல. இது மியூசிக்கு.
ம்.
சினிமா வந்து என்னென்னா தியேட்டரில் வந்து எவனும் சினிமா பார்க்க மாட்டேங்கிறான்.
ம்.
So if you want you can see Netflix பார்க்கலாம், Amazon Prime is part of Amazon.
ம்.
இது மாதிரி இருக்கிறவங்க தான் ஃப்யூச்சரே தவிர மீடியாவில் வந்து டெலிவிஷன் ஸ்டேஷன் அதெல்லாம் ஃப்யூச்சராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம். Okay sir.
Cinema இண்டஸ்ட்ரியில் வந்து தியேட்டர் இண்டஸ்ட்ரி இம்பாசிபிள்.
ம்.
ஸோ மூவியை வேல்யூ பண்ணுறதும் ஒரு பெரிய கட்டமாக இருக்குது. ஸோ இந்த ஏஐங்கிறது ஃபஸ்ட் இம்பேக்ட் பண்ண போகிறது வந்து இந்த மீடியா ஃபீல்டில் தான் இம்பேக்ட் பண்ண போகுது. You are himself from media.
ம்.
நீங்கள் ஒர்க் பண்ண எல்லா கம்பெனியும் தெரியும் ஒன்றும் ப்ராஃபிட்டபுளாக நடக்கலைன்னு. ஸோ ப்ராஃபிட்டபுளாக ஒரு மீடியா கம்பெனி நடத்துறது நெக்ஸ்ட் இம்பாசிபிள்.
நான் அந்த கம்பெனியில வேலை பார்க்குறேன்றதுக்காக அந்த கம்பெனி ஷேரை வாங்கி வச்சு எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கல சார்.
ஆமாம்,
நான் தான் மாங்கு மாங்கு நல்லா வேலை பார்க்குறோம். ஆனால் எங்களுக்கு அதில் ஒன்றும் ப்ராஃபிட், ஆஸ் அ ஷேர் ஹோல்டராகவும் எங்களுக்கு அதில் ப்ராஃபிட் பெருசாக இல்லை.
நீங்கள் கழுத்து வராது. தலையால் தண்ணி குடித்தா கூட மீடியாவில் ஒன்றுமே பண்ண முடியாது. அது
ஓகே சார். ஸோ வியூவர்ஸ் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் மீடியாவிலிருந்து நான் மட்டும் கேட்டுறேன் சார். நீங்கள் உங்களுடைய ஒப்பீனியன் ஷார்ட்டாக டக் டக் டக்குன்னு போயிடலாம் சார். மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட்டில் ஜி என்டர்டைன்மெண்ட் என்டர்பிரைசஸ், ஏன்னா இப்போ கூட ஷேர் ஹோல்டர் நாட் கேட்டிருக்காங்க.
அப்போ அதில் வந்து புனீத் கோயங்கா வெள்ளத்தள்ளினா தான் அது ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
ப்ரமோட்டர். ம்.
சோனி வந்து மர்ஜ் பண்ணுறான்னா சோனி பெல்ட்டி அடிச்சிட்டான்.
ஆமாம்.
ரிலையன்ஸ் வந்தால் ரிலையன்ஸு பெல்ட்டி அடிச்சிட்டான். இப்போ யாரோட சேர்ந்து இவன் வெஞ்சர் போட போகிறான்னு எனக்கு தெரில.
ம்.
இதில் வந்து சுபாஷ் சந்திர மேலேயும் அவன் கோயல்னு அவன் பையன் மேலே பல கேசஸ் இருக்குது. Integrity is 50-50. But first mover advantage, நிறைய ஸ்ட்ராங் பிராண்ட் ப்ரெசன்ஸ் இருக்குது.
ம்.
ஏதாவது ஒரு டீல் கிடச்சா விற்றுருவாங்க.
Right sir. Sun TV network,
ரொம்ப காஸ்ட்லி அண்ட் பொலிட்டிக்கல், வேண்டாம்.
network 18, Reliance sir,
அதெல்லாம் ப்ராஃபிட்டே பண்ணாது.
TV 18 broadcast
உனக்கு தான் தெரியுமே, அதெல்லாம் ப்ராஃபிட்டபிளே கிடையாது. அப்புறம்
எல்லாம் வாங்கி வச்சும் ப்ராஃபிட் பண்ண முடியாம தான் வெளியே வந்தேன் சார். PVR INOX,
avoid. ஏன்னா சினிமா தியேட்டரே எவனும் போய் பார்க்குற மாதிரி எனக்கு தெரில.
Saregama India.
இதான் music rights, largest music rights.
ம். ம்.
Music ரைட்ஸை எவனும் காசு கொடுத்து பார்க்க மாட்டேங்கிறாங்கங்கிறது எனக்கு கவலையாக இருக்குது.
பட் பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்டாகிராம் மாதிரியான கம்பெனிகள்லாம் வருஷத்துக்கு 15 கோடி 20 கோடி காப்பிரைட்ஸ் பே பண்றாங்க சார் ஒரு வருஷத்துக்கு.
சரி, நான் என்ன சொல்கிறேன் அதெல்லாம் ஒத்துக்கிறேன்.
அதாவது ம்.
ஆனால் இவன் என்ன சொல்கிறான்னா ப்ராஃபிட்டபுளாக இருக்குமாங்கிறது லாங் டேர்மில் நம்மளுக்கு தெரியாது.
ம்.
மியூசிக் டேஸ்ட்டே போயிடுச்சு.
இப்போ சினிமாலலாம் முன்னாடி உங்கள் லிப்பால் பாடி நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ம். ம்.
ரஜினி ஒரு பாட்டு பாடுறாரு, கமல் ஒரு பாட்டு பாடுறாங்க.
ம். ம்.
இப்போ மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக் ஆகிடுச்சு.
ம்.
இந்த லிப்ஸிங்கை வச்சு பாடுறதெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ டெக்னாலஜியில் என்ன சொல்கிறாங்கன்னா, டைம் கட் பண்ண கட் பண்ண மியூசிக்கை கட் பண்ணிடுவோங்கிறான்.
Right sir. அடுத்தது டிஷ் டிவி.
அதெல்லாம் சிக் கம்பெனி இப்போ.
கம்ப்ளீட்.
அண்ட் இந்த அதான் நான் சொன்னேனே, கூகுள் அவங்களை காலி பண்ணிடுச்சு கம்ப்ளீட்டாக.
Okay sir. So இன்னைக்கு இந்த 2 செக்டார் பார்த்தோம். Logistics and transportation, media and entertainment. அடுத்த வாரம் என்ன செக்டார் கேட்கலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல போடுங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்த வீடியோஸ்லலாம் பார்த்தா ஒரு 10 செக்டார் வரைக்கும் கேட்டாச்சு. ஸோ நீங்க என்ன செக்டார் கேட்கலாம் அப்படின்றத சஜஸ்ட் பண்ணுங்க. அதுல டாப் 10 கம்பெனிஸ் எடுத்து ஆனந்த் சார்ட்ட கேட்டு அதுக்கான விளக்கத்தை வாங்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த episode is done. Thank you sir.
Thank you, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, உங்களை பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.